வாங்க வாங்க, வணக்கம். வாங்க கமெண்ட் போடுங்க. வாங்க நண்பர்களே வாங்க. வாங்க, 2 பேரும் வந்துருக்கீங்க. ஒரு லைக்கை போட்டு விடுங்க. 2 லைக்கை போடுங்க, கமெண்ட் போடுங்க. வாங்க பேசலாம்.
வணக்கம் வணக்கம் கம்பம் மணி, வாங்க. நலமாக இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் நலமா? ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து. இயற்கை ரசிகன் கம்பம் மணி. ஆமாம், இந்த காலத்தில் இயற்கையை ரசிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்தான். எல்லாரும் ரசிக்கிறது இல்லை. இயற்கையை ரசிக்கணும்னா ரொம்ப தூரமாக போய் தான் ரசிக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்கள் ஐடியிலே அந்த பேர் வச்சுருக்கிறது ரொம்ப சந்தோஷம். வாங்க, சாப்பிட்டீங்களா? காலையில் என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கு உங்கள் ஊர்? எப்படி இருக்குது? மழையெல்லாம் பெய்யுதா? சொல்லுங்கள். நன்றி நன்றி. இயற்கைக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ணா. இயற்கையை ரொம்ப பிடிக்குமா? ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். கம்பம் மணி, என்னை தெரியலையா யாருன்னு உங்களுக்கு? அடடடாடா. ஆ, மழை பெய்தே கொண்டிருக்கின்றதா? Super super super. நம்ம தான் அங்கே பார்த்தோம்ல, பொற்காசியில் பார்த்தோம்ல, மறந்துட்டீங்களா? உங்கள் ஊர் திருவிழாவுக்கு வந்திருந்தேன்ல, வீரபாண்டி. நான் வந்து மதுரை, மதுரை அலங்காநல்லூர். எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் நலமா? மழை பெய்து கொண்டே இருக்கா கம்பத்துலையா? Super super super.
என்னை மணிக்கும் பார்த்தாலும் பார்த்தேன். அப்படிங்களா? Super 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 super. Right right. அதான் நான் அதை வந்து தமிழில் மாற்றணும். அந்த இதில் ஐடி 14 நாள் 15 நாளைக்கு ஒரு தடவை மாற்றணுமா, அது ஒரு சில நேரம் மாற்ற முடியலை. அதனால் அது நீ மரம் பிரியன்னு வந்து தமிழில் நான் இனிமேல் டைப் பண்ணி போட்டுறேன் அந்த இதில். நான் நலமாக இருக்கேன், நான் நலமாக இருக்கேன், நான் நலமாக இருக்கேன். எல்லோரும் நல்லா இருக்கோம், ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்கேன். உங்கள் வீட்டில் எல்லோரும் நலமா? என்ன காலையில் என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்குது உங்கள் ஏரியாலாம்? எப்படி இருக்குது அங்கே உள்ள மரங்கள், இயற்கை சூழ்நிலையெல்லாம் எப்படி இருக்குது? திராட்சை தோட்டம் எப்படி இருக்குது? சுருளி ஃபால்ஸில் தண்ணி வருதா? தேக்கடியில் இந்த நேரத்தில் வரலாமா? சீசனா? சொல்லுங்கள். அனைவரும் நலமண்ணா. இன்று வீட்டில் சாம்பார் வெண்டைக்காய் காயா. Super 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 super. ஆமாம், இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில சைவம் சாப்பாடு தான் எல்லார் வீட்லேயும். Super super super. நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? சேனலில் எத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்காங்க? லைவ் எதுவும் போடுவீங்களா? இருங்க, அதை பார்த்துறேன். ஆமாம், 1700 பேர் வச்சுருக்கீங்களா? 741 வீடியோ போட்டிருக்கீங்க. வணக்கம் நண்பர்களே, மதியம் 2 மணிக்கு இரவு 8 மணிக்கு வாங்க பேசலாம். லைவ் போடுறீங்களா? Super super super. பார்த்துட்றேன், வந்துடுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன். இந்தா பண்ணிட்டேன். 741 வீடியோஸ் போட்டிருக்கீங்க. 1.7 சப்ஸ்கிரைப் இருக்காங்க. நானும் சேர்ந்துடுறேன். சூப்பர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். ஷார்ட்ஸ் போட்டிருக்கீங்க. ஷார்ட்ஸ் என்ன போட்டிருக்கீங்க? ஓ, பூக்களாக எடுத்து போட்டிருக்கீங்களா? நல்லா வியூவர்ஸ் போயிருக்கே. ரோஸுக்கெலாம் நல்லா வியூவர்ஸ் போயிருக்கே. 2600 பேர் பார்த்துருக்காங்க. வா, சூப்பர் சூப்பர் சூப்பராக. இயற்கை காட்சிகளாக போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? ஓ, சூப்பர் சூப்பர். நல்லா நீங்கள் ஷார்ட்ஸு போட்டிருக்கீங்க. ஒரு ஷார்ட்ஸில் நீங்கள் செல்ஃபி எடுக்கிற மாதிரி போட்டிருக்கீங்க. நல்லா சிரித்த முகத்தோடு போடுங்க. கேமராவை பார்த்து முறைச்சி பார்த்துக்கிட்டே போடுறீங்களே, கொஞ்சம் நல்லா சிரிச்சுக்கிட்டு ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டு போடுங்க, நல்லாயிருக்கும். 7 லைக் விழுந்திருக்கு. 8வது லைக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். நானும் கமெண்ட்டு போட்டுறேன். நன்றி நன்றி.
1060 பேரா? இப்போ 1070 பேர் இருக்காங்க. கம்பம் மணி. என்ன அண்ணேன்றீங்க? என் வயசு தானே இருக்கும் உங்களுக்கும். டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள். கம்பமணி டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள். உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்னன்னு. ஆனால் வாழ்நாளில் மறக்க மாட்டேன். அந்த நடந்த அந்த அன்டயத்தில் நடந்து போனது, அங்கே இருக்கிற தூசி பறந்தது, எல்லாம் மறக்க முடியாத நினைவுகள் ஆகிப்போச்சு. Super super super. Favourite song நான் வரவே மாட்டேங்குது. அப்படி தேவையில்லை. நீங்கள் அந்த மேலே அந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச பாட்டை நீங்கள் தமிழில் கூட டைப் பண்ணிங்கன்னா வந்துருமே. எல்லா ஃபேவரட் பாட்டெல்லாம் வந்துருமே, தாராளமாக வரும். என்ன இப்படி சொல்கிறீங்க? உங்களுக்கு பிடிச்ச பாட்டை நீங்கள் என்னென்னு டைப் பண்ணி போட்டிங்கன்னா அதில் இருந்தால் வந்துடும், கன்ஃபார்மாக வந்துடும். பண்ணால் அதில் போட்டுக்கலாமே. உங்களுக்கு 39 மட்டுமா? ஓ 39ஆ? அடடடா, ரொம்ப ஆனால் ரொம்ப வயசான மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. 39 தான் ஆகுதா உங்களுக்கு? ஃபோட்டோவில் உள்ளவர்கள் யார்? ஃபோட்டோவில் இந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் எடுத்ததாங்க. அவங்க யார் என்ன வரலாம்னு எனக்கு தெரியாதுங்க. என்னத்தையோ இப்போ அவார்ட் ஃபங்க்ஷனில் பார்த்தான், ஒரு ஃபோட்டோவை பிடிச்சான். சரி, அந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நினைவாக ஒரு ஃபோட்டோவை வச்சாச்சு, அவ்வளோதான். நம்மளுக்கு பழக்கம்லாம் கிடையாதுங்க கம்பமணி. அண்ணா வியூவர்ஸ் வரமாட்டேங்குது, ஷார்ட்ஸ் வரமாட்டேங்குது. அப்படிங்களா? ஐயோ, ஒரு ஆப் இருக்கு இதுலேயே, நம்ம யூடியூப்லேயே உங்களுக்கு எது எது இது தேவைப்படுது தேவைப்படாதுன்றதை நீங்கள் சர்ச் பண்ணீங்க, தமிழ்லேயே சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவங்களே எல்லாமே சொல்லி கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்குனே உங்களுக்கு யூடியூப்லேயே நிறைய ஆட்கள் இருக்காங்க. நீங்கள் இது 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 வேணும் எனக்கு இப்போ வந்து நீங்கள் இந்த இந்த டைப் பண்ணீங்களே, இதே டைப்பை வந்து நீங்கள் யூடியூப்பில் சர்ச்சு இதில் போய் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடியோவாக நிறையா வந்துடும்.
வியூவர்ஸ் வர மாட்டேங்குது அப்படின்னு போட்டிங்கன்னா, வியூவர்ஸ் வர மாட்டேங்குதுன்றதுக்கு ஒரு 1000 வீடியோ, லட்சம் வீடியோ இருக்குது. அப்படியே அதை அது என்னென்னு நீங்கள் அதுக்குள்ளே போய் பார்த்துட்டிங்கன்னா அது தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஷார்ட்ஸு எப்படி போடுறது அப்படின்னு நீங்கள் தமிழ்லேயே நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எப்படி போடுறது, என்ன மாதிரி போடணும், எப்படி லைன் வைக்கணும், எப்படி சேவ் பண்ணணும், எந்தெந்த மாதிரி குவாலிட்டியாக வீடியோ போடணும், என்னென்ன பாடல் போடணும், எது எதை எப்படி கட்டிங் பண்ணி போடணும், எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க கம்பமணி அவர்களே. ஆமாம், சும்மா இருக்கும்போது உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது நீங்கள் அதை கற்றுக்கலாம். நான்லாம் எதுவுமே ரிஸ்க் எடுத்தெல்லாம் போடுறதில்ல. என்னத்தையோ வர்றதை தோன்றதை பேசிட்டு, ஏதோ வர்றதை போட்டுட்டு, என்னத்தையோ என்னத்தையோ இருந்துட்டு என்னத்தையோ போவோம்ன்ற ஐடியா தான் கம்பமணி சார். நீங்களாச்சும் பரவாயில்ல, இயற்கையை ரசிக்கிறீங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரமாட்டேங்குதுன்றதை விட தெரிந்து கொள்கிறதுக்கு உங்களுக்கு யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் இருக்குது, பல வருஷங்களாக இருக்குது. நம்ம எல்லாத்தையும் கற்றுக்கலாம். கற்றுக்கணுன்ற ஆர்வம் இருந்தால் போதும். நீங்களும் பெரிய எடிட்டராகவும் பெரிய சேனலாகவும் மாறலாம். ஆனால் அது கற்றுக்கணும். கம்பமணி கட்டாயம் வரேன், கட்டாயம் வரேன், நான் கட்டாயம் வரேன். நான் வந்து இப்போ கொஞ்சம் எனக்கு ஒரு சில முக்கியமான வேலைகள்லாம் இருக்குது. இந்த வேலைகளெல்லாம் நான் முடித்து விட்டு ஊர் ஊராக சுற்றுற ஐடியாலாம் தான் இருக்கேன். கடமையை மொதல் செஞ்சிடணும்ல. வீட்டில் ஒரு கல்யாணம் பண்ணிட்டோம்னா ஒரு சில கடமைகள்லாம் நம்ம வீட்டுக்கு செஞ்சே ஆகணும்ல. செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூரா ஊர் சுத்தல் தான், ப்ரோக்ராம் தான், வீடியோ தான், ஷார்ட்ஸ் தான். உங்கள் ஊருக்கு வந்து நான் அடிக்கடி வருவேன். இயற்கை ரசிகன் கம்பமணி சார், உங்கள் ஊருக்கு நான் அடிக்கடி வருவேன். முதலில், இப்போ இல்லை, முதலில் பண்ணைக்காடுக்கெலாம் வந்துட்டு, பண்ணைக்காடில் நம்ம தெரிஞ்ச நம்ம மகால் நம்ம இருக்குது பார்த்தீங்களா, திருமலைநாயக்கர் மகால். அங்கே இருக்கிற ஒருத்தர் அங்கே இருக்கார். அவரை பார்க்குறதுக்கு நாங்கள் போவோம். அங்கே போனோம்னா ஒரே ஜாலியாக இருக்கும். நைட்லலாம் அன்டயத்துலலாம் போய் அந்த முக்கு கடை இருக்குது பாருங்கள், அந்த கம்பத்துக்கு போகிற வழியில் நடுவில் ஒரு டீ இந்த அல்வா கடையெல்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த கடையில் போய் டீயை சாப்பிட்டுட்டு அப்படியே வருவோம் நாங்கள். அதெல்லாம் ஒரு காலம். நான் ராயப்பட்டி ஸ்கூலில் தான் படித்தேன் கம்பமணி சார் அவர்களே. ராயப்பட்டி சௌரிய போடியாரில் தான் படித்தேன். ஹாஸ்டலில் தங்கி தான் படித்தேன். அந்த மலையை ஒட்டி இருக்குல்ல அந்த அந்த ஸ்கூலில்.
வணக்கம் வணக்கம். கமெண்ட் போடுங்க. யார் இருக்கீங்க? கமெண்ட் போடுங்க, பேசலாம். நாங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்க, கமெண்ட் போடுங்க, பேசுங்க, பேசலாம். கம்பம் மணி சார் இருக்கார், பேசுங்க. யாராவது சேனலாக இருந்தீங்கன்னா வாங்க. கம்பம் அவர்கள் இயற்கை ரசிகன் அவர்கிட்ட வந்து வாங்க, பேசுங்க, வாங்க பேசலாம். சரி கம்பம் மணி அவர்களே, அடுத்த நேரில் சந்திக்கலாமா? மீண்டும் அடுத்த நேரில் சந்திக்கலாமா? யாரும் கமெண்ட் போடல, யாரும் இல்லை, முடித்துக் கொள்ளலாமா? நன்றி, மீண்டும் அடுத்த நேரில் சந்திக்கலாம். பாய்.